அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா தக்காளி மரம் வச்சிருக்கிறோம். குறுக்க இது எங்களுக்கு கழகத்துக்கு சொந்தமான தோட்டம். இப்போதான் எல்லாம் வச்சு கிடக்குது. இன்னைக்கு சரியான வெக்க தண்ணி விட்டுருக்கு. கூடுதலாக தக்காளி மரமும் மிளகாய் மரம் வெங்காயங்கள் மரம் எல்லாம் வச்சிருக்கு. பழம் இப்போதான் வருது. பிஞ்சா இந்த அவரைக்கொடி சின்ன மரமாக வச்சிருக்கிறோம். இது ஒரு சாப்பிட்ற பழம் தான். சிவப்பு கலராக வரும். என்ன புளிப்பு பழம். அது பேர் எனக்கு தெரியும். பார்த்துருக்கலானால் வெங்காயம் நட்டு இருக்குது. இது இப்போ நட்டு இப்போ ஒரு ஒரு இல்லாமல் தான் வரும். அது வளர்ந்துட்டுது. பழைய லீக்ஸ் மரமும் நிற்குது. பூசணிக்காய் மரங்கள், பூசணிக்காய் கொடி. இப்போ பார்த்துக்கலாம்னா இங்கே நீளமாக வச்சிருக்கு. ஊரில் வந்து சதுரமாக பாத்தி கட்டி இங்கே நீளமாக பாத்தி கட்டி வச்சிருக்குது. இதை வந்து எங்களோட கழகத்துக்கு பொறுப்பானவர் தான் இதை பராமரித்து செய்து கொண்டு வருகிறார். நான் ஒரு கியச மரம். இது நாங்கள் முதல்ல ஒரு வீடியோ போட்டு நாங்கள் இந்த பெயிண்ட் இந்த பேர் பெயிண்ட் எல்லாம் என்னத்தை பூச்சி வராம அடிக்கிறோன்னு பார்த்தீங்க. அடிச்சு பாதுகாப்பாக இருந்தபடியா இப்போ மரம் வந்து வெட்டியும் விட்டது. விண்டர் நேரம் வடிவா வெட்டி விட்டது. இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து நல்லா சின்ன சின்ன பழங்கள் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மூன்று மாதத்துல நாங்கள் பழம் சாப்பிடலாம். நல்ல இனிப்பான பழம் இந்த இது. இந்த ஆப்பிள் இந்த மரமும் நாங்கள் போன வருஷம் வெட்டி இருக்கேக்க இந்த மரம் ஃபுல்லாக வெட்டி இருக்கேக்க உங்களுக்கு வீடியோ போட்டு நாங்கள். ஆப்பிள் மரம் இதுவும் நல்லா இருக்கும். பார்த்துட்டாங்கன்னா இந்த வாழையும் விண்டருக்கு வடிவா சுற்றி கட்டுனது. இப்போ பார்த்தீங்களா குருத்தெல்லாம் வந்து நிற்குது. வாழை குட்டியோட நிற்குது. இது அத்திப்பழ மரம், அதுவும் வெட்டி வருது, தளிர் வருது.
குளிர்காலத்துல மூடி கட்டின வாழை தான் பாத்தீங்களா, உயரமா இருக்கைக்கே மூடி கட்டினது. இப்ப நிறைய குட்டிகள் வாழை குட்டிகளோட பாதுகாப்பாக வச்சபடியா அது பாதுகாப்பாக நிக்குது. இன்னைக்கான தேவைப்படுற ஆட்களுக்கு கொடுப்போம். இந்த குட்டி வளர்ந்து வர கொடுப்போம். நம்ம புரியாணி மரம் இது நாங்கள் முதல்ல எடுத்து விட்டு நாங்கள் விண்டருக்கும் குளிர்காலத்திலையும் வெயில் காலத்துல எல்லா நேரமும் வெளியில வைக்கலாம், அப்படியே இருக்கும் பாதுகாப்பா. இந்த திரும்ப வளர்ந்து ஒன்று வந்திருக்கு. நாங்கள் ரெண்டு மூன்று இலை ஒடிச்சு கொண்டு போவோம். எங்களோட வீட்டையும் நிற்குது எங்கள்கிட்ட. அது இன்னும் இவ்வளோ பெரிய மரமா வளரையில. அடுத்த வருஷம் நாங்கள் எங்களோட தேவைக்கு எங்களோட வீட்டிலேயே நாங்கள் பிடுங்கலாம். இப்போ இந்த இங்கே நாங்கள் பிடிங்கொண்டு போகிறோம். இதுல பெரிய மரம்ண்டா குட்டி போடும். இது இந்த ரெண்டு கிவி வச்சிருக்கோம். அது கிவியா என்ன? அது என்ன மரம் பார்த்தீங்களானால் இது வந்து கிவி மரம். இதுக்கும் குளிர்காலத்துல இந்த பெயிண்ட் அடிச்சிருக்குது, பூச்சல் வராமல். அதை பாதுகாப்பாக இருந்தபடியே நல்ல வடிவா தழைச்சு வடிவா கொடி மாதிரி பந்தல் மாதிரி கட்டி விட்டுருக்கு. இல்லை கொடியா கணக்க வரும். இது இப்போ நிறைய காய்கள் காய்ச்சிருக்கின்றது, சின்ன காய்கள் இந்த எல்லாம் காய்ச்சிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்தியாவில் பார்த்தீர்களானால் ரெண்டு முந்திரிய மரம், முந்திரிய மரம் நிற்கின்றது. இது இந்த நாட்டில் உள்ள கத்தரிக்காய், ஜெர்மன் நாட்டு கத்தரி மரம். கத்தரிக்காயில பெருசா வரும் இது. இது பொன்னாங்கானியும் வச்சிருக்குது, நல்லா வெறும். இப்போ வச்சு வச்சதை எடுக்கிறோம் உங்களுக்கு.